குறிப்பாக ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக எங்கள் தொழில்துறை முடக்க நிலைக்கு ஏற்பட்டிருக்கிறது. முப்பத்தேழு சதவீதம் வணிகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் வணிகத்தை பாதுகாப்பதற்கு மத்திய அரசு மாநில அரசுகளை வலியுறுத்தும் வகையில் தொடர்ச்சியாக மாநிலம் தழுவிய அளவிலும் நாடு தழுவிய அளவிலும் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த பதினேழாம் தேதி தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரிலும் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. வரக்கூடிய ஜனவரி ஆறு டெல்லியிலே நடைபெறுகின்ற வணிகர் மாநாட்டிலே எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் அறிவிக்க இருக்கிறோம். தமிழகம் தழுவிய அளவில் தொடர் போராட்டமாக தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை அறிவிக்க இருக்கிறோம். மே ஐந்து முப்பத்தி ஏழாவது வணிகர் தின மாநில மாநாட்டிற்கு முன்பாவது மத்திய மாநில அரசுகள் ஆன்லைன் வர்த்தகம், குறிப்பாக எங்களை பழிவாங்கி கொண்டிருக்கின்ற, எங்களை அழித்துக் கொண்டிருக்கின்ற பிளிப்கார்ட், அமேசான் போன்ற ஆன்லைன் வர்த்தகத்தை வர்த்தகத்துறை தடை செய்யவில்லை என்று சொன்னால் தொடர் கடையடைப்பு நாடு தழுவிய அளவில் அடைப்பது என்பதை அகில இந்திய வணிகர் சம்மேளனமும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு முடிவெடுத்திருக்கிறது. இதற்கு அனைத்து ஒருங்கிணைப்பு அமைப்புகளும் ஆதரவு தர இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த வணிகர்களை பாதுகாப்பதற்கு வேறு வழி இல்லாத நிலை அரசு ஏற்படுத்திவிடக்கூடாது. ஜிஎஸ்டி மூலமாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே இருக்கின்ற துறை சார்ந்த அதிகாரிகள், குறிப்பாக கரூர் மாவட்டத்திலே தொழிலாளர் துறை அதிகாரிகள் ஒரு பேக்கிங் லைசன்ஸுக்கு வாங்குவதற்கு லைசன்ஸ் கட்டணம் வெறும் ஐநூறு ரூபாய். ஆனால் ஐநூறு ரூபாய் லைசன்ஸ் தருவதற்கு அவர்கள் கேட்கின்ற லஞ்ச தொகை என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. பதினைஞ்சாயிரத்திலிருந்து இருபதாயிரம் வரை லஞ்சம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கரூர் மாவட்டத்தில் இருக்கின்ற தொழிலாளர் துறை அதிகாரிகள் மீது கட்டாயமாக அரசு நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு எந்தெந்த அதிகாரி லஞ்சம் கேட்கிறார்கள் என்பதை நாங்கள் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறோம். அவர் பெயர்களை பதிவு செய்தே துறை அமைச்சரிடத்திலே நேரடியாக பேரமைப்பு புகார் தர இருக்கிறது. அதே போன்று சாமானியமாக லைசன்ஸ் ஃபார்ம் த்ரீ என்று ஒரு ஒரு லைசன்ஸ் இருக்கிறது. அதற்கு ஒன் டைம் லைசன்ஸு, லைசன்ஸுடைய தொகை வெறும் முந்நூறு ரூபாய். இதற்கு அவர்கள் லஞ்சம் கேட்பது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஏற்கனவே வணிகத்துறை நசுங்கி கொண்டிருக்கிறது. இதற்கு மேலும் எங்களை நசுக்கக்கூடிய வகையிலும் துறை சார்ந்த அதிகாரிகள், தவறான அதிகாரிகள் லஞ்சம் லாவண்யத்தை விடவில்லை என்று சொன்னால் அவர்களை எதிர்த்தும் நாங்கள் போராடுவதற்கு பேரமைப்பு தயாராக இருக்கிறது. ரிட்டன் ரைட்டிங் மூலமாக எழுதி தவறு செய்த அதிகாரிகள் மீது புகார் கொடுப்பதற்கு பேரமைப்பு புள்ளி விவரத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதை எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். விற்கக்கூடாது, அதாவது சட்டப்படி அமேசான் பிளிப்கார்ட் வந்து சட்ட ரூல், இந்தியா ரூல் படி நேரடியாக விற்பனை செய்யக்கூடாது, இதுதான் ரூல். ஆனால் அதை மீறி எந்த சட்ட திட்டம் போட்டாலும் அது நம்மளை தான் பாதிக்கிறதை தவிர அதை மீறி கொண்டு அவர்கள் விற்பனை செய்கிறாங்க. எம்ஆர்பி ரேட்டுன்னு அரசாங்கம் கொடுக்குது. அப்போ எம்ஆர்பி ரேட்டை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ரூபாய்க்கு என்பது ஒரு கிலோ சர்க்கரை என்பது ஒரு ரூபாய்க்கு விற்கிறாங்க. இவங்களாலே பத்தொன்பதாயிரம் கோடி பண்டிகை காலங்களில் சேல்ஸ் சொல்றாங்க புள்ளி விவரம். அதில் ஐந்தாயிரத்தி ஐநூறு கோடி இழப்பீடு சொல்றாங்க. இது இதுதான் இழப்பீடு. இந்த ஐந்தாயிரத்தி ஐநூறு கோடி இழப்பீடை தாங்கக்கூடிய வியாபாரிகள் எவ்வளவு பேர் இருப்பான்னு பார்த்துக்கிடுங்க. ஆக எங்களை துடைத்தெறிந்த பிறகு அவர் வைப்பதான் விலை. அதுக்காக தான் அந்த ஒரு ரூபாய் விற்கிறாங்க.
இப்ப கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரம் கடைகள் இதுவரை பூட்டப்பட்டிருக்கேன் தமிழகத்தில். முப்பத்தேழு சதவீதம் வணிகம் குறைஞ்சு போச்சுண்ணே. இப்போ வியாபாரிகள் தன்னை பாதுகாப்பதற்கு போட்ட சட்டை கழட்டாமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கண்ணே. இதை அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி வெளிநாடுகளில் போய் தொழில்துறை தொடங்குவதற்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஆனால் இங்கே உள்ள தொழில்துறை மறந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள தொழில்துறையை மூடினால் எங்களுடைய வேலைவாய்ப்பு என்பது இன்னைக்கு நாடு முழுசும் இருபத்தாறு கோடி பேர் வணிகத்துறை சார்ந்தவர்கள் இருக்கோம். தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடி பேர் வணிகத்துறை சார்ந்தவர்கள் இருக்கோம். இந்த ஒரு கோடி பேருக்கு அரசு வேலை தருமா என்று சொன்னால் தராது. ஆக இந்த வேலை வாய்ப்பு என்பது நாட்டுக்கு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டி தருவது நாங்கள். இன்னைக்கு அரசுக்கு ஜிஎஸ்டி வரி மூலமாக ஒரு லட்சம் கோடி வசூலாகுதுன்னு சொன்னால் வசூலித்து கொடுப்பவர்கள் நாங்கள். எங்களுக்கு அரசாங்கம் யாரும் பத்து நிமிஷம் சம்பளம் தரல. ஆக சம்பளம் இல்லாத அரசு ஊழியர்களாக பணியாற்றக்கூடிய எங்களை இந்த வெளிநாட்டு சக்திகளை அகற்றுது என்று சொன்னால் மாநில அரசும் மத்திய அரசும் வேடிக்கை பார்க்க கூடாது. மரியாதைக்குரிய பிரதமர் மோடிஜி அவர்கள் இதில் உடனடியாக தலையிட்டு உள்நாட்டு வணிகத்தை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா நாங்கள் அவர்கிட்ட சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை அதிகமாக இருக்கு. அதுக்கு என்ன காரணம், அவருடைய குடும்பமும் வியாபாரி குடும்பம். அவரும் ஒரு காலத்தில் டீ வியாபாரம் செய்தவர் தான் எங்களுடைய பிரதமர். ஆகவே பிரதமர் வந்து தொழிலில் இவ்வளவு சிரமங்கள் என்பதை உணர்ந்தவர். இதை உணர்த்து புரிந்து கொண்டு பாரத பிரதமர் அவர்கள் பிளிப்கார்ட் அமேசானை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தணும். எங்களுடைய தொழில் ஆதாரம் என்பது மிகவும் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து அரசு காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பெருமுயற்சி தரப்பட வேண்டும். இந்த செய்திக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை தமிழகம் முழுவதும் இந்த செய்தியை வெளியிடுமாறு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகேண்ணா.
போதுமா? நன்றி.